இந்த இந்த இடஒதுக்கீட்டை தமிழின மக்களுக்கு போராடி பெற்று தந்த ஒரு பெருந்தகை நம்முடைய தாத்தா பெருமதிப்பிற்குரிய ஆனமுத்து என்பதை தமிழீழம் தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது. பார்க்கிறாரு, என்னடா நமக்கு எதுவுமே இல்லையடா. நான் முன்னாடி சொன்ன புள்ளி விவரத்தை பார்க்குறாரு அவரு. அது பார்த்துட்டு எதுவுமே இல்லையே, நம்ம ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதுவுமே இல்லையே என்று டெல்லிக்கு அவர் நண்பர்களை கூட்டிக்கிட்டு போறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல போறார், எழுபத்தி எட்டுல போறாரு. எழுபத்தி எட்டுல போய் டெல்லியில குடியரசுத் தலைவர் சந்திக்கிறார், பிரதமரை சந்திக்கிறார், பல்வேறு தலைவர்களை சந்திக்கிறார், எல்லா மாநில முதல்வர்களையும் சந்திச்சு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தின் அவசியத்தை எடுத்து ஒரு மகன் பேசுறார். நல்லா ஆங்கிலம் பேசுவார். பேசி அவர்களுக்கு புரிய வைத்து ஒரு கிளர்ச்சியை ஓர் ஆண்டுக்குள் உண்டு செய்கிறார். என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பெரிய ஒரு பெரிய கிளர்ச்சியை செய்தவர் வழியே இல்லாமல் பிபி மண்டல் தலைமையிலே ஒரு குழுவை அமைக்கிறார்கள். அதான் மண்டல் கமிஷன் என்று வருது. அந்த மண்டல் எழுபத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட அந்த அந்த குழுவை எண்பத்தி எண்பதுல வந்து ஒரு அறிக்கை, எண்பத்தி ரெண்டுல ஒரு அறிக்கை தாக்கல் செய்து, எண்பத்தி ரெண்டுல அந்த அறிக்கை எப்ப செயல வருது வருது ஆணையா வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மதிப்பிற்குரிய பெருந்தகை இந்திய நாட்டை ஆண்டதிலே ஒரே உருப்படியான ஒரே பிரதமர் ஐயா வி பி சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் அது அரசாணையாக மாறுது. எட்டு ஆண்டுகள் எடுத்திருக்கான் பாருங்க. எண்பத்தி ரெண்டு எங்க, தொண்ணூறு எங்க, எட்டு ஆண்டுகள் கிடப்புல கிடந்திருக்கு. எட்டு ஆண்டுகள் அந்த அரசாணையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த பிறகுதான் நாடெங்கிலும் தலைவர்களும் மாணவர்களும் வீதியில் வந்து கிளர்ச்சி செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஆகா, நம்மளை இவ்வளவு காலம் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்திய ஒன்றிய நிலப்பரப்பு முழுவதும் ஆளுகிற எல்லா மாநிலங்களிலும் புரட்சி வந்தது. அப்படிப்பட்ட புரட்சி தமிழர் நிலத்தில் வரணும். அதுக்கு தான் இது. நான் ஆனமுத்து இல்லை, அவன் பேரங்க திறப்ப கவனிச்சுட்டு பார்த்துக்கணும், கவனத்தில் வச்சுக்கணும். அப்ப அதுக்கு பிறகு இந்த ஆட்சியாளர்களால் தவிர்க்க முடியவில்லை. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு என்று ஆணை வருது. எப்போ வருது? தொண்ணூறில் தொண்ணூறில் அவர் சட்டம் இயற்றி ஆணை போட்டாரு. தொண்ணூத்தி நாலில் தான் அது செயலாக்கம் பெறுது. அப்ப நாலு ஆண்டுகள் ஆணை அரசாணை போட்ட பிறகும் அது கிடப்புல கிடக்குது. அப்படின்னா எவ்வளவு அழுத்தம் இருந்திருக்கும்னு பாரு.